மேஷராசி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அமிர்தாஸ் ஜோதிட நிலையம் சார்பாக மீண்டும் உங்களை சந்திக்க நான் ஆவலாக உள்ளேன். பொதுவாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் இன்றைக்கி திங்கட்கிழமை, அடுத்த திங்கட்கிழமைக்கு எப்படி இருக்கும் என்கிற ஒரு பொதுவான பலனை பார்ப்போம். பொதுவாக பார்க்க போனால் மேஷராசிகளுக்கு இந்த வாரம் சந்திராஷ்டமம் கிடையாது. முதல் ப்ளஸ் பாயிண்ட்டு, உங்களுக்கு சந்திராஷ்டமம் கிடையாது. ஆரம்ப காலத்திலேயே உங்களுக்கு வந்து சுப கிரகமான புதன் தன்னுடைய வீட்டில் ஆட்சி பெற்றிருக்காரு. மீண்டும் குரு அதே வீட்டில் இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் சந்திரனோடு சேர்ந்து பலம் பெற்றிருக்கார். இது ஒரு பெரிய பலம் உங்களுக்கு. குரு புதன் உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்காங்க. அதே மாதிரி அஞ்சாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் சஞ்சாரம் பண்ணுகிறார். அந்த அஞ்சாம் இடத்துக்கு நேர் பார்வையாக கும்பராசிலிருந்து சனியும் செவ்வாயும் நேர் பார்வை. அதனால் இது வரைக்கும் உங்களுக்கு வந்து தீராத பிரச்சனைகள் இருந்தால், அதாவது கோர்ட்டு, வழக்கு, போலீஸ் இந்த மாதிரி பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருந்தாலும், இல்லைன்னா குடும்ப ரீதியாக ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும், எது அரசாங்க சம்மந்தப்பட்ட எந்த வேலையாக இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு வந்து அது சிறப்பாக அமைகிற வாரமாக அமையும். காரணம் எப்படின்னா, உங்களுக்கு சனியும் செவ்வாயும் நேர்பார்வை இருக்கிறதுனால இந்த மாதிரி வழக்குகள், பொதுவான அந்த வழக்குகள், இந்த போலீஸ் பிரச்சனைகள் இருந்தாங்கன்னா அதெல்லாம் நமக்கு வந்து சாதகமாக அமைகிற வாரம் இது. இது மேஷராசிகளுக்கு வந்து ரொம்ப சாதகமாக இருக்கும். காரணம் வந்து ராசிநாதன் செவ்வாய் அஞ்சில் சஞ்சாரம் பண்ணுறார். அதனால் மேஷராசிகளுக்கு இந்த வாரம் நல்ல விதமாக அமையும். சந்திராஷ்டம் கிடையாது, எந்த கெடுதலும் கிடையாது. இந்த வாரம் மிகவும் அருமையான வாரமாக இது அமைஞ்சிருக்கு. அதனால் மேஷராசி நண்பர்கள் இது ஒரு சாதக பயன்படுத்திக்காமல் இந்த நல்ல வாரத்தை பயன்படுத்தி வாழ்வில் நன்மை அடையுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.